இட்லி சப்பாத்திக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான குருமா ரெசிபி. கேரட் பீன்ஸ் போட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் ஹீட் ஆனதும் கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக சோம்பு, குட்டி குட்டியாக நறுக்கின வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதக்குனதுக்கப்புறமா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா நமக்கு தேவையான காய்கறி இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் அன்றைக்கி ஒரு சின்ன சைஸ் உருளைக்கிழங்க தோல் சேர்த்துட்டு சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக பீன்ஸும் கொஞ்சமாக கேரட் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் பச்சை பட்டாணி மற்ற காய்கறி கூட ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு வாட்டி கிளறிட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணனால நம்மளுக்கு வந்து காய்கறி சீக்கிரமாக வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா மூடியை திறந்து இதில் மசாலா பொருள்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போல் மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் போல் தனியாத்தூள் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தேவையான அளவு தண்ணியை ஊற்றி மறுபடியும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு மூடி போட்டு 5லேருந்து 10 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது கொதிக்கட்டும். இப்போ இன்னொரு பவுலில் கொஞ்சமாக கடலை மாவு எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து காய்கறி வெந்திருக்கா இல்லையான்னு நம்ம செக் பண்ணி எடுத்துக்கலாம். காய்கறி வெந்ததுக்கப்புறமா நம்ம கரைச்சி வைக்க கடலை மாவை இதில் வந்து சேர்த்துடலாம். கடலை மாவு சேர்க்கறனால நம்மளுக்கு குருமா வந்து ரொம்ப திக்னஸாக இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக கரம் மசாலா அல்லது சிக்கன் மசாலா சேர்த்திங்கன்னா இன்னும் வாசனை நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நல்லாவே கலந்து விட்டுறலாம்.
2 நிமிஷம்
போல் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துடலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மல்லி இலைகளை தூவி இறக்குனா நம்மளுக்கு ஒரு சூப்பரான குருமா வந்து ரெடி ஆயிரும். இந்த ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.